அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். Hari T N twenty three vlogs பார்த்து கொண்டிருக்கிற புது நேயர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி காணொலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேட்ரி வண்டியோட வந்து டயர் வந்து புதுசாக மாற்றினதாச்சு. ஒரு நியர்பை ஒரு டூ தௌசண்ட் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம கணியம்பாடியில் தான் அந்த வண்டி எடுத்தோம். வாங்கி ஒரு ஒன் இயர் ஆகுது. ஒன் இயர் ஆனதுனால சரி இது டயர் கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டதுனால மாற்றலாம்னு சொல்லிட்டு நேற்று தான் ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு அஜித்னு ஒருத்தர் தம்பி ஒருத்தர் வேலை செய்கிறாரு. அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு வாங்க சார் மாற்றிடலாம் அப்படின்னாரு. சரி சொல்லிவிட்டு அப்புறம் மறுநாள் நமக்கு வேலை இருக்குது அப்படின்ட்டு அன்றைக்கி நைட்டே போயிட்டு ஷோரூம் போயிட்டு ஒரு செவனுக்கு ரீச் ஆனேன். ரீச் ஆகிட்டு கொஞ்சம் கிடுகிடுன்னு அவர் எல்லா வேலையும் பார்த்தாரு. ஏன்னா மறுநாள் நமக்கு ரொட்டீன் ஒர்க்லாம் இருக்குதுன்றதுனால சரி நீ நைட்டே பார்த்துடலாம் அப்படின்ட்டு எல்லா வேலையும் பார்த்தாச்சு. போனது நான் போன நேரம் கொஞ்சம் தம்பி ஃப்ரீயாக இருந்ததால் உடனே சட்டுன்னு மாற்றிருந்தேன். எந்த வண்டியாக இருந்தாலும் ஒரு ஒன் இயர்க்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பென்ஸ் வர்றது வந்து சகஜம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஆன்மீக தகவல்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி இப்போ நார்மலான வீடியோஸ், ஜென்ரல் வீடியோஸ் போயிட்டுருக்கோம். ஜென்ரல் வீடியோஸ் வந்து ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்காங்க. நியர்பை ஒரு த்ரீ லேக்ஸ் வியூவர்ஸ் கிட்ட ரீச் ஆகிட்டு இருக்கிறோன்றதை ரொம்ப சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். நியர்பை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் வந்து மறக்காமல் நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்காக ரொம்ப நன்றி. மேற்கொண்டு புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அபோவ் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் சப்ஸ்கிரைபர் கிட்ட ரீச் ஆகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பேட்ரி வண்டி வந்து நிறைய விழிப்புணர்வு வந்திருக்குது. நிறைய பேர் வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, நான் எங்கன்னா போனேன்னா வந்து எவ்வளோ ஆகுது என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக நானும் சொல்லிட்டு தான் இருக்கேன். மறக்காமல் தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ளே பாருங்கள். வாட்சிங் ஹவர்ஸ் தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.